الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் உம்தத்து ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற கிதாபினை, இந்த கிதாபின் சட்டங்களை நாம் வரிசையாக அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து வருகிறோம். கிதாபு தஹாரத்தை முடித்து கிதாபு சலாத்துடைய பாடங்களில் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். அந்த பாட வரிசையிலே நாம் இப்பொழுது அடைந்திருக்கக்கூடிய பாடத்தின் தலைப்பு சலாத்துல் ஈதேன், பாபு சலாத்தில் ஈதேன் என்ற பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அதாவது ஈது பெருநாள், இரண்டு ஈதுகள் சம்பந்தமான பாடமாக இருக்கிறது. ஈது பெருநாள் பாடம் பாபு சலாத்தில் ஈதேன் 124வது பாடம். நாம் அந்த பாடத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? நம்ம ஏற்கனவே ஹிய சுன்னத்துன் முஅக்கதத்துன் என்று பொதுவாக எதெல்லாம் சுன்னத்தே முஅக்கதாவாக இருக்கிறதோ அதற்கு தலைப்பிலேயே நாம் அந்த வாசகத்தை, அந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ஹிய என்பது தொழுகையை குறிக்கிறது. ஈதுடைய தொழுகையானது சுன்னத்தை முஅக்கதாவாக இருக்கிறது என்பதை குறிக்கிறது. அப்போ ஈது பெருநாட்களும் இன்னும் தொழுகை முறையும் என்று நாம் இதற்கு தலைப்பை கொடுத்திருக்கிறோம். ஈது பெருநாளும் தொழுகை முறையும் என்பதாக நாம் இதை தலைப்பை கொடுத்து, இது பார்ட் 2 என்றால் சென்ற பாடத்திலேயும் இதே தலைப்பின் கீழ் தான் பேசப்பட்டது. இது பெருநாட்களும் தொழுகை முறையும் என்பதாக அதனுடைய இரண்டாம் பகுதியாக இதை நாம் இங்கு நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். இதிலே நாம் சில விஷயங்களை பற்றி சுருக்கமாக வழக்கமாக சொல்வதை போன்று இந்த பாடத்திற்கு முன்னால், பாடம் நடத்துவதற்கு முன்பாக பாடத்துடைய சுருக்கத்தின் அடிப்படையிலே சில தலைப்புகளை கொடுத்து அதனுடைய விளக்கங்களை கூறுவது வழக்கம். அதே போலும் இங்கும் நாம் இன்ஷா அல்லாஹ் இங்கு என்ட்ரன்ஸ் ஸ்டோர் என்ற தலைப்பின் கீழ் இது சம்பந்தமான விஷயங்களை இங்கு நாம் காண இருக்கிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். இன்ஷா அல்லாஹ் என்ட்ரன்ஸ் ஸ்டோர்ல என்ன சொல்றாங்கிற விஷயத்தை நாம் கேட்டுக்கொள்வோம். வாருங்கள், என்ட்ரன்ஸ் ஸ்டோரில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இந்த நுழைவாசல் என்ற விஷயத்திலே நாம் இந்த பாடத்தில் வரக்கூடிய விஷயங்களுடைய சாராம்சத்தை, ஒரு சுருக்கத்தை இங்கு நாம் ஒரு வட்டுருக்கமாக இங்கு சொல்லிவிடுவோம். அதற்காக வேண்டி ஒரு சிறு சிறு தலைப்புகளையும் கொடுத்திருப்போம். 4 தலைப்புகளின் கீழ் சென்ற பாடம் எவ்வாறு 4 தலைப்புகளின் கீழ் சுருக்கமாக சொல்லப்பட்டு அதற்கு பின்பு விரிவாக பாடத்தில் பார்க்கப்பட்டதோ அதே போன்று இங்கும் 4 தலைப்பின் கீழ் பாடங்கள் கொடுக்கப்பட்டு 4 தலைப்பின் கீழ் தலைப்புகள் கொடுக்கப்பட்டு அதனுடைய விலாவரியான விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் பாடத்திலே நமக்கு சொல்லப்படும். இங்கு முதலாவது என்ன? தொழுகையில் ஓதுவது. ஃபர்ஸ்ட் விஷயம், தொழுகை வரைக்கும் நாம சென்ற பாடத்துல பார்த்தோம். தக்பீருடைய விஷயங்களை பார்த்துட்டு தொழுகையில ஓத வேண்டியது என்ன? ஒவ்வொரு தொழுகைக்கும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சுன்னத்தான சூறாக்கள், சுன்னத்தான முறைகளை நமக்கு கற்றுத் தந்திருப்பதை போன்று இங்கு ஓதப்பட வேண்டிய சூறாக்கள் என்னன்னா, முதலாவது சூரா, முதலாவது ரக்காத்துல சூரத்துல் காஃப், காஃப் வல் குர்ஆனில் மஜீத், அந்த காஃப் சூறாவை ஓதிக்கொள்வது சுன்னத். இரண்டாவது இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர் என்று சொல்லப்படக்கூடிய சூரத்துல் கமர். அப்போ சூரத்துல் காஃபையும் சூரத்துல் கமரையும் ஓதிக்கொள்வது இந்த பாடத்துல இந்த தொழுகையில சுன்னத்தாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு சூறா ஓதலாம் நாடினால் மற்ற ஜும்மாவுடைய தொழுகையில ஓதுற மாதிரி சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் ஆலா சூரத்துல் ஆலாவையும், அதே போல் சூரத்துல் காஷியா ஹல் அத்தாக்க ஹதீசுல் காஷியா என்று சொல் தொடங்கும் அந்த சூறாவையும் ஓதிக்கொள்ளலாம். சரி, தொழுகையை முடித்ததற்கு பின்பாக ஜுமாவுடைய தொழுகையில தொழுகைக்கு முன்பாக நாம் ஹுத்துபாவை ஓதுவோம். இங்கு தொழுகைக்கு பின்பாக, தொழுகை முடித்ததற்கு பின்பாக ஹுத்துபா ஓதப்படும். இங்கு தொழுகை முடிந்ததற்கு பிறகுதான் ஹுத்துபா ஓதப்படும். 2 ஹுத்துபாக்கள் ஓதணும் ஜும்மாவை போன்று, ஆனால் பின்னால் ஓதப்படும். முதலாவது ஹுத்துபால தக்பீரை கொண்டுதான் ஆரம்பிப்போம். தக்பீர் முதலாவது ஹுத்துபால 9 தக்பீரை கொண்டு அல்லாஹு அக்பர், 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 அல்லாஹு அக்பர் என்று 9 தக்பீரை கொண்டு ஆரம்பிப்பது சுன்னத்தாக இருக்கிறது முதல் ஹுத்துபாவிலே. இரண்டாவது ஹுத்துபாவிலே அதே போன்று 7 தக்பீரை கொண்டு ஆரம்பிப்பது சுன்னத்தாக இருக்கிறது. அப்போ ஹுத்துபாக்கள்ல தக்பீரை கொண்டே தான் ஆரம்பிக்கணும். இது ஹுத்துபாவுடைய முறை. இரண்டாவது தலைப்பான ஹுத்துபா ஓதும் முறையை நாம் இங்கு பார்க்கிறோம். தொழுகையில் ஓதக்கூடிய விஷயம் சூறாக்கள் என்ன என்பதை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து ஹுத்துபாவின் முறை என்ன என்பதை பார்த்தோம். அதற்கு பிறகு தக்பீரினுடைய முறை, தக்பீருடைய வகைகள், தக்பீரின் சுன்னத் என்பதாக சொல்லலாம். தக்பீர் ஓதக்கூடிய முறை என்ன, சுன்னத் என்ன? தக்பீருடைய வகை பொதுவாக 2 வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னாவது அல் முக்கையத் என்பதாக ஒரு வகை, இன்னொன்று அல் முர்சல் என்பதாக ஒரு வகை. முக்கையத் என்ற ஒரு வகை, முர்சல் என்ற வகை. முதலாவது முர்சல்னா என்ன, முர்சலான தக்பீர் என்றால் என்ன என்று சொல்லும்போது, முர்சலான தக்பீர் என்பது ஒரு நிலையில மட்டும் அது குறிப்பாக ஆகாது. இந்த இடத்துல மட்டும் ஓதணும், இந்த இடத்துல மட்டும்தான் ஓதணும், இந்த இடத்துல ஓதக்கூடாது என்பதெல்லாம் கிடையாது. பள்ளிவாசல்ல ஓதலாம், வீடுகளில் ஓதலாம், நடை பாதைகளில் ஓதலாம், எல்லா நேரத்திலையும் ஓதலாம். இந்த அளவுக்கு நான் ஈதைன்ல சூரியன் மறைந்ததிலிருந்து ஈதையினுடைய 2 இரவுகளையும், ஈதுல் அல்ஹாவுடைய இரவாக இருக்கட்டும், ஈதுல் ஃபித்ருடைய இரவாக இருக்கட்டும், 2 இரவுகளிலேயும் இமாம் ஈது தொழுகைக்காக வேண்டி தக்பீர் தஹரிமா கட்டும் வரைக்கும் 2 இரவுகளிலிருந்து ஓதிக்கொண்டே இருக்கலாம், தக்பீரை ஓதிக்கொண்டே இருக்கலாம். இதுக்கு தான் தக்பீர் அல் முர்சல். இது வந்து முர்சல் என்பதாக சொல்லப்படும். தொடரா ஓதிக்கிட்டே இருக்கிறார். ரெண்டாவது அல் முக்கையத். ரெண்டாவது வகை அல் முக்கையத் என்பதாக சொன்னோம். முக்கையத் என்றால் என்ன? முக்கையதுடைய வகை என்றால் என்ன அப்படின்னா, அது ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பாகவும் ஓதப்படக்கூடிய தக்பீர். சூரத் நஹருடைய அந்த யௌமு அல்ஹாவுடைய நாளில், ஈதுல் அல்ஹாவுடைய நாளில், நஹருடைய நாளில் ஓதுறது சுன்னத். எப்படி? அதாவது இது ஈதுல் ஃபித்ரில் ஓத மாட்டோம். ஈதுல் ஃபித்ரில் நாம் முன்னாடி சொன்ன அந்த இரவு, ஈதுல் ஃபித்ருடைய இரவுல இருந்து தக்பீர், அதாவது பிறை பார்த்த அதிலிருந்து எது வரைக்கும் இமாம் தக்பீர் தஹரிமா கட்டும் வரைக்கும், ஈது தொழுகைக்காக தக்பீர் தஹரிமா கட்டும் வரைக்கும் ஓதுவோம். ஈதுல் அல்ஹாவுடைய நாட்கள்ல, ஈதுல் அல்ஹாவுடைய நாளில், நஹருடைய நாள் லுஹர்ல இருந்து, அதாவது ஈதுல் அல்ஹாவுடைய நாள் லுஹர் தொழுகையில இருந்து ஐயாமு தஷ்ரீக்குடைய சுபுஹ் வரைக்கும் ஓதும். நான்காவது நாள் சுபுஹ் வரைக்கும் ஓதும். இப்போ இதில் எதிலெல்லாம் ஓதுவோம்? ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பின்பாக, அது தொழுகை சதாவாக நிறைவேற்றப்பட்டாலும் சரி, அல்லது கலாவாக நிறைவேற்றப்பட்டாலும் சரி, அந்த நேரத்திலே அந்த காலத்துக்குள்ளே நிறைவேற்றப்பட்டாலும் சரி, அல்லது அதற்கு முந்தையது நிறைவேற்றப்பட்டாலும் சரி, நம்ம நேர்ச்சி வைக்கப்பட்ட தொழுகை, ஜனாசா தொழுகை, அதே மாதிரி நஃபில்களான தொழுகை, எந்த அளவுக்கு கொஞ்சம் தவறி போன தொழுகை, அதாவது தவறி போன தொழுகையை, அதாவது அதற்கு பின்னாடி தவறி போன தொழுகையை தொழுகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே தக்பீர் சொல்ல தேவையில்லை. அதுக்கு முன்னாடி உள்ள தொழுகைன்னு சொன்னால் தாராளமாக என்ன செய்வோம், அந்த அந்த காலத்தில் தான் மின்னல் முத்தத்தினா அந்த எதிரிய காலத்தில் தவறி போன தொழுகையாக இருந்தாலும் சரி, அல்லது அதற்கு முன்பாக எதிரி நாள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தவறி போன தொழுகையை இங்கே தொழுகிறோம், அப்பவும் தக்பீர் சொல்லணும். அதுக்கு பின்னாடி உள்ள தொழுகையை தொழுதா தக்பீர் சொல்ல தேவையில்லை. சரி, அதே மாதிரி அந்த சீகா என்ன, தக்பீருடைய சீகா என்ன? தக்பீருடைய சீகா பொதுவாக அடுத்து அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், இவ்வளவுதான். இப்போ இன்னைக்கு மக்கள் அது அதிகமாக சொல்றாங்க, ஒரு நீளமாக நீட்டி சொல்றாங்களே, அந்த தக்பீர் சொன்னாலும் சிறந்தது. அடுத்து தக்பீருடைய நாளை பற்றி சொல்லும்போது இன்னைக்கு மக்களுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய தக்பீரின் நாள் என்ன அப்படின்னா, ஹஜ்ஜுடைய சுபுகிலிருந்து நம்ம யௌமுன் நஹர் சொல்றோமே, அதுக்கு முந்தின நாள் அரஃபாத்துடைய நாள் என்று சொல்லுவாங்கல்ல, தில் ஹிஜ்ஜாவுடைய 9ஆம் நாள் ஃபஜ்ரில் இருந்து அந்த நாள் முழுவதும் சொல்றது. அடுத்து தில் ஹிஜ்ஜாவுடைய 10, 11, 12, 13ஆம் நாள் அசர் வரைக்கும் சொல்றது.
13ஆம் நாள் அசர் வரைக்கும் 23 வக்துகள், 23 வக்துகளில் தொழுகைக்கு பின்னாடி இந்த தக்பீரை ஓதிக்கொள்வது சுன்னத்தாக இருக்கு. இதுதான் மக்களுடைய நடைமுறையில் இருக்கிறது. இதையே நடைமுறையில் பயன்படுத்தலாம் என்பதாக கிதாபிலையும் எழுதியிருக்கிறார். முக்னில் முஹ்தாஜுடைய கிதாபிலையும் இதுதான் நடைமுறை இருக்குது, இதையே ஓதிக்கொள்ளலாம் என்பதாக எழுதியிருக்கிறார்கள். சரி, அப்போ இந்த தக்பீருடைய சீகாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இன்னைக்கு ஓதப்படக்கூடிய சீகா, அந்த வார்த்தைகள் என்ன என்பதை இங்கே நாம் காட்டுறோம் பாருங்க. மக்கள் நடைமுறையிலே ஓதக்கூடிய தக்பீரை சொல்வது மிகச்சிறப்பானது, ஃபஹசனன் என்பதாக எழுதப்பட்டிருந்தது. அது என்ன தக்பீர் என்பதை நாம் இங்கு ஒரு முறை பார்ப்போம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று மூன்று முறை, லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா. இதெல்லாமே அல்லாஹுடைய மகத்துவத்தை சொல்றதுக்காக வேண்டி அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மகா பெரியவன் என்று சொல்லிட்டு அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹ் தௌஹீத் இந்த வார்த்தையை சொல்லப்படுது. அடுத்ததாக அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்றால் புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தானதாக இருக்கிறது. அல்லாஹ் அக்பர் கபீரா, அல்லாஹ் மிக பெரியவன், உயர்ந்தவன், மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹி கசீரா, அதிக புகழ் அனைத்தும் யாருக்கு? அதிகமான புகழ் அல்லாஹ்வுக்கு தான். அதிகம் அதிகம் அல்லாஹ்விற்கே புகழ் சொந்தமானது. வசுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி புக்ரத்தம் வாசீலா, காலை மாலை அனைத்து நேரமும் புகழ் அனைத்தும் அந்த பரிசுத்தமான அல்லாஹ்விற்கே சொந்தமானதாக இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் வலா நஅபுது இல்லா இய்யாஹு முஹ்லிஸீன லஹுத்தீன் வலௌ கரிஹல் காஃபிரூன். வலா நஅபுது இல்லா இய்யாஹு, அவனை தவிர நாங்கள் யாரையும் வணங்க மாட்டோம். முஹ்லிஸீன, அதுவும் எப்படி அவனை வணங்குவோம்? பரிசுத்தமான முறையில் இஹ்லாஸோடு. லஹுத்தீன், அவனுக்குத்தான் தீன் மார்க்கம் சொந்தமானது. வலௌ கரிஹல் காஃபிரூன், காஃபிர்கள் இதை மறுத்தாலும் சரி, இதை காஃபிர்கள் வெறுத்தாலும் சரி. லா இலாஹ இல்லல்லாஹு வஹதா, அல்லாஹ் தனித்தவன். வசதக்க வஅதா, அவனுடைய அடியார்களுக்கு அவன் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை உண்மைப்படுத்தி விட்டான். உண்மை. வ நசர அப்தா, அவனுடைய அடியாருக்கு அல்லாஹ் உதவி செய்து விட்டான். வ அஸ்ஸ ஜுந்தா, அவனுடைய படையை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான். வ ஹஸமல் அஹஸாப வஹதா, அல்லாஹ் தனித்தவனாக இருந்து கொண்டு எல்லா படைகளையும் ஒன்றுமில்லாமல் தோற்கடித்து விட்டான். இது இந்த தக்பீருடைய வாசகங்களாக இருக்குது. இந்த வாசகங்களை ஓதிக்கொள்ள சேர்ந்தது. இந்த வாசகங்களை வழக்கமாக இன்னைக்கு மக்கள் இதைத்தான் ஓதுறாங்க. இதே தர்த்தீபில் நாமும் இதை மனனம் செய்து, தெரியலைன்னு சொன்னால் மனனம் செய்து இதையே ஓதிக்கொள்வது தான் சிறந்ததாக இருக்குது. இதே இந்த தக்பீரையை ஓதிக்கொள்ளலாம். இப்போ இதுதான் தக்பீருடைய விஷயமா இருக்குது. அல்லாஹு தாலா நமக்கு விளங்கக்கூடிய தௌஃபிக்கை தரணும். பி சம்பந்தமான பாடங்களை தான் இன்ஷா அல்லாஹ் விவரமாக விளக்கமாக கிதாபுடைய ஆசிரியர் எதை சொல்கிறார்களோ அதை பார்க்க போகிறோம். பாருங்கள், உள்ளே செல்வோம் இன்ஷா அல்லாஹ், பாடங்களை பார்ப்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ثم يخطب بعدهما خطبتين كالجمعة ويفتتح الأولى. ثم பிறகு, தொழுகை முடிந்ததற்கு பிறகு, யஹ்துபு அவர் இமாம் ஹுத்பா ஓதுவார், பாதஹுமா அந்த இரண்டுக்கு பிறகு, இரண்டு தொழுகையுமே, அதாவது ஈது ஹஜ் பெருநாளுடைய தொழுகையாக இருந்தாலும் சரி, ஈது பெருநாளுடைய தொழுகையாக இருந்தாலும் சரி, இரண்டு தொழுகைகளிலும் இரண்டு ரக்காத்து முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் ஹுத்பா ஓதுவார். ஹுத்பத்தைனி இரண்டு ஹுத்பாக்களை ஓதுவார். கல் ஜுமாத்தி ஜுமாவை போன்றே, ஜுமாவுடைய தொழுகையில் ஹுத்பா என்னென்ன நிபந்தனைகளோடு ஓதப்படுமோ அதே நிபந்தனைகளோடு ஓதுவார். கல் ஜுமாத்தினா ஜுமால வந்து நம்ம முன்னாடி ஓதுவோம் தொழுகைக்கு முன்னாடி, இங்கே ஜுமாவுக்கு இங்கே தொழுகைகளுக்கு பின்னாடி ஓதப்படும். ஆனால் நிபந்தனைகள் அதே ஐந்து நிபந்தனைகள் தான். அல்ஹம்து ஹம்து சொல்றது, அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தை, வஸ்ஸலாத்துங்கிற வார்த்தை, அதே போல் தக்வாவை கொண்டு வசியத் பண்ணுவது, இந்த மூன்றும் ரெண்டு ஹுத்பாவிலும் இருக்க வேண்டும். நான்காவதாக குர்ஆனுடைய ஆயத்தை ஏதாவது ஒரு ஹுத்பாவில் ஓத வேண்டும். ஐந்தாவதாக முஃமின்கள் மீது துவாவை இரண்டாவது ஹுத்பாவில் செய்ய வேண்டும். இந்த ஐந்து அர்கான்களும் ரெண்டு ஹுத்பாவிலும் ஆகியிருக்க வேண்டும். அதாவது ரெண்டு ஹுத்பாவில் மூணு விஷயம் ரெண்டுலையும் இருக்கணும், ரெண்டு விஷயம் ஏதாவது ஒரு ஹுத்பாவில் இருக்கணும். வயஃப்ததிஹுல் ஊலா, இந்த அவுலான்னு போட்டிருக்குது, ஊலா முதலாவது ஹுத்பாவை ஆரம்பிப்பார். நதுபன் சுன்னத்தான முறையில் பித்திஸ்ஐ தக்பீரத்தின் 9 தக்பீர்களை கொண்டு, 9 முறை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லி முதலாவது ஹுத்பாவை ஆரம்பிப்பார். வஸ்ஸானியத பிசபஇன், இரண்டாவது ஹுத்பாவை சபஇன் 7 தக்பீரை கொண்டு ஆரம்பிப்பார். அதே மாதிரி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லி 7 தடவை தக்பீர் சொல்லிவிட்டு பிறகு ஹுத்பாவை தான் ஆரம்பிப்பார். வலவு ஹதப காயிதன் ஜாச, அமர்ந்து கொண்டு ஹுத்பா ஓதினார், ஜாயிஸ் ஆயிரும். உட்கார்ந்துட்டு ஹுத்பா ஓதினாலும் கூடிரும். வத்தக்பீரு முர்சலுன் ஓ முக்கையதுன், தக்பீர் இரண்டு வகையாக இருக்கிறது. முர்சல் என்பது ஒரு வகை, இரண்டாவது முக்கையத் என்பது ஒரு வகை. ஃபல் முர்சலு, முர்சல் என்றால் என்ன? வஹுவ மாலா யத்தகையது பிஹாலின். வஹுவ முர்சல் என்பது, முர்சலான தக்பீர் என்பது மாலா யத்தகையது, எது ஒன்று ஒரு நிலையை கொண்டு மட்டும் அடங்காதோ, ஒரு நிலையை கொண்டு மட்டும் அது குறிப்பாகாதோ, அப்படிப்பட்ட தக்பீருக்குத்தான் முர்சல் என்பதாக சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு நிலையில இந்த இடத்துல மட்டும்தான் ஓதணும், இந்த நிலையில மட்டும்தான் ஓதணும் என்ற ஒரு நிலையை கொண்டு அடங்காது. பல் மாறாக ஃபில் மசாஜிதி பள்ளிவாசல்களிலே ஓத வேண்டும், வல் மனாசிலி வீடுகளிலே ஓத வேண்டும், ஒத்துருக்கி இன்னும் செல்லக்கூடிய வரக்கூடிய பாதைகளிலே ஓத வேண்டும். யுசன்னு ஃபில் ஈதைனி மின் குரூபி ஷம்சி, இன்னும் ஈதேனுடைய நாட்களிலே சுன்னத்தாக்கப்படும். மின் குரூபி ஷம்சி, சூரியன் மறைந்ததிலிருந்து, ஈதுல் ஃபித்ராக இருக்கட்டும் ஈதுல் அல்ஹாவாக இருக்கட்டும், இரண்டு ஈதிலேயும் சூரியன் மறைந்ததிலிருந்து லைலத்தையில் ஈதி, ஈதுடைய இரண்டு இரவுகள், அதாவது ஈது பெருநாளுடைய ஒரு இரவு ஒன்று இருக்கின்றது, ஈதுல் அல்ஹாவுடைய இரவு என்று இருக்கு. லைலத்தைனில் என்று வரணும், அந்த நூன் இலாஃபத்தின் காரணமாக போக்கப்பட்டு லைலத்தையில் ஈதி, ஈதுடைய இரண்டு இரவுகளிலேயும் இலா ஐ யுஹ்ரிமல் இமாமு பி சலாத்தில் ஈதி. அப்போ தக்பீர் ஆரம்பிச்சு எது வரைக்கும் ஓதணும்? இலா ஐ யுஹ்ரிமல் இமாமு, இமாம் தக்பீர் கட்டும் வரைக்கும், பி சலாத்தில் ஈதி, ஈதுடைய தொழுகைக்காக வேண்டி இமாம் தக்பீர் கட்டும் வரைக்கும் தக்பீரை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போ இரண்டு ஈதில் இது நடக்கணும். ஒரு சூரியன் மறைந்ததிலிருந்து அந்த ஈதுடைய இரண்டு இரவுகள் அது வேறு எது வரைக்கும் தொடரும் சொன்னால் இமாம் ஈது பெருநாளைக்காக வேண்டி, அது ஈதுல் அல்ஹாவாக இருக்கலாம் அல்லது ஈதுல் ஃபித்ராக இருக்கலாம், அந்த இரண்டு பெருநாளைக்கும் தக்பீர் கட்டும் வரைக்கும் தக்பீரை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இது முர்சல். வல் முக்கையது, முக்கையதுனா என்ன? வஹுவ மா யுக்தா பிஹி அகீப ஸலவாத்தி. முக்கையதான தக்பீர் என்பது அது மா யுக்தா பிஹி, எதை கொண்டு வரப்படுமோ, அகீப சலவாத்தி தொழுகைகளுக்கு பிறகு, தொழுகைக்கு பிறகு எந்த ஒரு தக்பீர் கொண்டு வரப்படுமோ அதற்குத்தான் முக்கையத் என்பதாக சொல்லப்படும். ஒரு தொழுகைகளுக்கு பின்னாடி ஓதப்படக்கூடிய தக்பீர். இசன்னு ஃபின் நஹரி ஃபகத். அப்போ ஃபின் நஹரி ஃபகத் அப்படின்னா ஈதுல் அல்ஹாவுக்கு சொல்றது. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் தக்பீர் ஓதுவது என்பது ஈதுல் அல்ஹாவில் தான் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது, ஈதுல் ஃபித்ரில் கிடையாது. ஈதுல் ஃபித்ரில் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி தக்பீர் ஓத வேண்டிய கிடையாது, சுன்னத்து கிடையாது. ஆனால் யௌமுன் நஹர் ஃபின் நஹர்னா ஈதுல் அல்ஹாவுடைய நாட்களில் தக்பீர் ஓதுவது சுன்னத்தாக்கப்படும். எதிலிருந்து? மின் சலாத்தி லுஹரின் நஹரி, மின் சலாத்தி லுஹரின் நஹரி, இந்த நஹருடைய லுஹர் தொழுகையிலிருந்து. ஏன்னா ஈதுல் அல்ஹாவுடைய தொழுகையை நம்ம அந்த காலை நேரத்தை தொழுதுருவோம், ஃபஜருக்கு பிறகு தொழப்படக்கூடிய தொழுகை. அப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இரவுல அந்த ஈதுல் அல்ஹாவுடைய இரவுல இருந்து உருபு ஷம்ஸ்லேருந்து இமாம் தக்பீர் கட்டும் வரைக்கும் தக்பீர் ஓதுறதை சொல்லிட்டோம். இது யௌமுன் நஹர்ல மட்டும்தான், ஈதுல் அல்ஹால மட்டும்தான். 10ஆம் நாள் தில் ஹிஜ்ஜா 10ஆம் நாள் லுஹர் தொழுகைக்கு பிறகு ஆரம்பிச்சாருன்னு சொன்னா, அதாவது தஷ்ரீக்குடைய 11, 12, 13, 13 நாள் சுபுஹு வரைக்கும், சுபுஹு தொழுகை வரைக்கும், தஷ்ரீக்குடைய கடைசி சுபுஹு தொழுகை வரைக்கும் ஓதிக்கொண்டே இருப்பார். வஹுவ ராபியுல் ஈத், அது ஈதுடைய 4வது நாளாக இருக்கும்.
ஆனால் இன்று மக்களுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய தக்பீருடைய அந்த நிலை எப்பொழுதிலிருந்து ஓதுகிறார்கள் என்று பார்த்தோமே என்றால், ஹஜ்ஜுடைய நாள், அரஃபாவுடைய நாள் என்று சொல்றோமே, ஹஜ்ஜு பெருநாளைக்கு முந்தைய நாள், அது அரஃபாவுடைய நாள். ஹாஜிகள் அன்றைய தினம் அரஃபாவில் இருப்பார்கள். அந்த அரஃபாவுடைய தினம் தில் ஹிஜ்ஜா 9ஆம் நாள் ஃபஜருக்கு பிறகு தக்பீரை ஆரம்பித்து அன்று முழுவதும், அடுத்ததாக 10ஆம் நாள், 11ஆம் நாள், 12ஆம் நாள், 13ஆம் நாள் அசர் வரைக்கும் இன்று மக்களுடைய நடைமுறையிலே தக்பீர் தொழுகைகளுக்கு பின்னால் ஓதப்படுகிறது. அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 23 நேரங்கள், 23 வக்துகள் பரலான தொழுகைக்கு பின்னால் இன்றைய மக்களிடத்திலே நடைமுறையிலே தக்பீர் ஓதப்பட்டு வருகிறது. அதே முறையை தான் சில கிதாபுடைய ஆசிரியர்களும் முகனில் முஹ்தாஜுடைய கிதாபுடைய ஆசிரியரும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எனவே இன்று மக்களுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த தக்பீரையே இந்த நேரத்தை கணக்கிட்டு, அதாவது 23 நேரங்களிலே ஓதிக்கொள்வதை வழமையாக்கிக் கொள்வது மிகச் சிறந்ததாக இருக்கிறது. அப்போ 10, 11, 12, 13ஆம் நாள் காலையில சுபுஹ் வரைக்கும், அதான் நாலாவது இதுடைய நாலாம் நாள். இப்போ யுக்கப்பிரு ஹல்ஃபல் ஃபரா இதில் முஅத்தாத்தி வல் மக்லியத்தி, இன்னும் அவர் தக்பீர் சொல்வார். ஹல்ஃபல் ஃபரா இதில் முஅத்தாத்தி, நிறைவேற்றப்படக்கூடிய ஃபரலான தொழுகைக்கு பின்னாலும், அதாவது இமாமோட சேர்ந்து நிறைவேற்ற அல்லது வக்துல கரெக்டாக தொழுகக்கூடிய அந்த தொழுகை அதாவான தொழுகையாக இருக்கிறது. வல் மக்லியத்தி மினல் முத்தத்தி, அந்த காலங்களிலே இதுடைய காலத்துல ஏற்படக்கூடிய கலாவுடைய தொழுகை. உதாரணமா ஒரு சுபுடைய தொழுகை கலாவாயிடுச்சு ரெண்டாம் நாள்ல, அதை லுஹருக்கு பிறகு தொழுகிறார் அல்லது லுஹருக்கு முன்னாடி தொழுகிறாரு. அப்ப அந்த தொழுகையை அதுலேயும் அந்த கலாவாக்கப்பட்ட அந்த தொழுகையிலையும் தக்பீர் ஓதுவார். அந்த காலத்துல ஈதுடைய அந்த நாட்களில் தவறி போன தொழுகையா இருந்தாலும் சரி, அது நிறைவேற்றப்பட்ட சரியான நேரத்தை தொழப்படக்கூடிய தொழுகையா இருந்தாலும் சரி, ஃபரலான தொழுகைக்கு பின்னாடி தக்பீர் சொல்வார். வ கப்லஹா, அதே மாதிரி அந்த காலங்களுக்கு அந்த முத்தத் ஈதுடைய நாட்களுக்கு முன்னால் ஏதாவது தொழுகை தவறி போச்சுன்னு சொல்லி சொன்னா அதை இப்ப தொழுகிறார், ஈதுடைய அந்த நாட்கள்ல தொழுகிறார் என்று சொன்னால் அப்பொழுதும் அவர் தக்பீர் சொல்வார். வல் மன்தூர், அதாவது கபுலஹானா அந்த முத்தத்திற்கு முன்னால், இந்த ஈதுடைய அந்த 5 நாட்களுக்கு முன்னால் தவறி போன தொழுகையை இந்த நாட்களில் தொழுதால் அதிலும் தக்பீர் சொல்வார். வல் மன்தூரத்தி வல் ஜனாசத்தி வல் நவாஃபில், நேர்ச்சை வைக்கப்பட்ட தொழுகையை தொழுகிறார். வல் ஜனாசா, ஜனாசாவுடைய தொழுகையை தொழுகிறார். வல் நவாஃபிலி, நவாஃபிலுடைய தொழுகையை தொழுதாலும் அனைத்திலும் தக்பீர் சொல்லிக் கொள்வது சுன்னத்தாகும். வலவ் கலா ஃபவாயித்தல் முத்தத்தி பஅதஹா லம் யுகப்பிர். வலவ் கலா, அவர் கலா செய்தால் ஃபவாயித்தல் முத்தத்தி, அந்த ஹஜ்ஜுடைய காலம், ஹஜ்ஜுடைய அந்த 5 நாட்களில் தவறி போன ஐயாமு தஷ்ரீக் ஹஜ்ஜுடைய நாட்களில் தவறி போன தொழுகைகளை அவர் கலா செய்தால் பாதஹா அந்த காலத்திற்கு பிறகு, அதாவது ஹஜ்ஜுடைய அந்த நாட்களுக்கு பிறகு, ஹஜ்ஜுடைய நாட்கள் எல்லாம் கடந்துச்சு, ஐயாமு தஷ்ரீக்லாம் கடந்ததற்கு பின்னால் ஹஜ்ஜுடைய நாளில் தவறி போன தொழுகையை அவர் கலா செய்தால் லம் யுகப்பீர், அதற்கு தக்பீர் சொல்ல வேண்டாம், தக்பீர் சொல்ல தேவையில்லை. அதுக்கு முந்தைய நாட்கள்ல கடந்து போன தொழுகையை அந்த நாட்கள்ல தொழுதா அதுக்கு தக்பீர் சொல்லுவாரு. ஆனா ஹஜ்ஜுடைய காலங்கள்ல, ஹஜ்ஜுடைய அந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய அந்த பெருநாள் நாட்கள்ல கலாவான தொழுகையை அதற்கு பின்னால் தொழுதால் கூட தக்பீர் சொல்ல தேவையில்லை. வசீகத்துஹு, தக்பீருடைய சீகா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அந்த தக்பீர் வருகிறது. அது நம்ம முன்னாடி உங்களுக்கு தெளிவாக சுருக்கத்தில் அல்ஹம்துலில்லாஹ் தெளிவாக விளக்கிட்டோம். ஃபஇன் ஜாத மஅதாதஹு நாஸ் ஃபஹசனுன். இப்போ தக்பீருடைய இந்த சீகா சொன்னோம், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று. ஃபஇன் ஜாத அதிகரித்தால் மஅதாதஹு நாஸ் மக்கள் எதை வழக்கத்தில் ஆக்கி கொண்டிருக்கிறார்களோ அதை அதிகரித்து சொன்னால், அதையும் சேர்த்து சொல்றார். ஃபஹசனுன் அது மிக அழகானது. வஹுவ அது என்ன, அல்லாஹு அக்பர் கபீரா என்று ஒரு இலா ஆஹிரிஹி, அல்லாஹ் அக்பர் கபீரா இலா ஆஹிரினா அங்கே ஏற்கனவே தக்பீர் சொல்லப்பட்டுச்சு. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அந்த லா இலாஹ இல்லல்லாஹு வஹதா எல்லாமே அந்த தக்பீருடைய ஒரு நீளமான வாசகங்கள் பிபிடியோடு முன்னால் நமக்கு விளக்கப்பட்டது. அந்த தக்பீர் இன்று மக்களுடைய நடைமுறையில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதையே ஓதிக்கொள்வது ரொம்ப சிறந்தது. அல்லாஹு அக்பர் கபீரா இலா ஆஹிரி கடைசி வரைக்கும் ஓதுகிறது. சதக வாதா வ நஸர அப்தா வ அஸ்ஸ ஜுந்தா வ அஸ்ஸ ஜுந்தா வ ஹஸம அல் அஹஸாப வஹதா லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். வலவ் ரஆ ஃபி அஷ்ரி தில் ஹிஜ்ஜதி ஷைஅம் மினல் அன்ஆமி ஃபல்யுகப்பிர். வலவ் ரஆ அவன் பார்த்தால், ஃபி அஷ்ரி தில் ஹிஜ்ஜதி தில் ஹிஜ்ஜாவுடைய இந்த 10 நாட்களிலே, ஷைஅம் மினல் அன்ஆமி பிராணிகளிலிருந்து விலங்கு கால்நடைகளிலிருந்து எதையேனும் அவன் கண்ணால் பார்த்தால் ஃபல்யுகப்பிர் அவன் தக்பீர் சொல்வான். அப்ப இந்த அஷ்ரதில் ஹிஜ்ஜால 10 நாட்களில பிராணிகளை பார்த்தால் அவன் அதை பார்த்தவுடன் தக்பீர் சொல்வது சுன்னத்தாக இருக்கிறது. இது ஐயாமு தஷ்ரீக் மற்றும் ஈதுடைய நாட்களிலே தொழுகையுடைய முறை மற்றும் ஹுத்பாவுடைய முறை, அதோடு சேர்ந்து நாம் அந்த நாட்களிலே தக்பீருடைய முறை என்ன, தக்பீர் எப்போ எதிலெல்லாம் ஓத வேண்டும், எதில் ஓத தேவையில்லை என்ற விஷயங்கள் விளக்கமாக சொல்லப்பட்டது. இன்னும் தக்பீருடைய அந்த வார்த்தைகளும் அழகான முறையில் நமக்கு முன்னாலே கொண்டு வரப்பட்டது. இன்னும் தக்பீர் முக்கையது முர்சல் என்று இரு வகையாக பிரித்து தெளிவாக நமக்கு விளக்கி தந்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா நாம் விளங்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக விளங்கி புரிந்து அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள் புரிவானாக. எல்லா விதமான முசீபத்துகளை விட்டும் நோய் நொடிகளை விட்டும் ஆபத்துகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.